பணத்தை ஈர்க்கும் வழிகள் என்னன்றது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய விதி எண், உங்களுடைய சூட்சும எண், இதை வைத்து ஆய்வு செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த வகையிலெல்லாம் பணம் வரும் என்பதை உண்மையாக கரெக்டாக சொல்ல முடியும். அதெல்லாம் இல்லாமல் வெறும் பிறந்த தேதிகளை வச்சு மட்டும் ஒரு மேம்போக்கா சொல்வது என்பது முடியும். ஆனால் அது அக்யூரேட்டாக இருக்குமா அப்படின்னா இருக்காது. இப்போ அக்யூரேட்டாக சொல்லணும் அப்படின்னா இந்த விஷயங்களை ஆய்வு செய்யணும், புரியுதுங்களா? அதோட அந்த உங்களுடைய ஜாதகம், கைரேகை எல்லாமே ஆய்வு செய்யும் பொழுது அதற்கான காரணங்களை முழுமையாக நம்ம சொல்ல முடியும். இந்த தொழில் செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, இந்த பண்ணுங்க, இப்படியெல்லாம் பண்ணால் உங்களுக்கு கோடிகளை குவிக்க முடியும் என்று சொல்ல முடியும். புரிஞ்சிட்டிங்களா? அப்போது பேசிக்கலான விஷயங்களை மட்டும் வைத்து எல்லாமே சொல்லிட முடியாது, புரியுதுங்களா? இது வந்து ஏதோ நிறைய வியூஸ் பார்க்கணுன்றதுக்காக போடுற வீடியோ கிடையாது. உண்மையான விஷயங்களை உங்களிடத்தில் பதிய வைப்பதற்காக போட்ட ஒரு வீடியோ. அதனால் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். Yours lucky numerology channel viewers அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் A R Jayakrishna, numerologist, vastu gems consultant. இப்போ நம்ம பார்க்க போகிறது பணம் பெருக நியூமராலஜி சொல்லும் ரகசிய வழிமுறை என்ன, ரகசியம் என்ன? இப்போ பணம் பெருகணும் ஒருத்தருக்கு, அதிர்ஷ்டம் என்பது என்ன? பணம், செல்வம் நமக்கு சேரணும். செல்வம் சேர்ந்தால் தானே வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். எல்லாருடைய தேடலும் என்ன? பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. அதில் தான் சந்தோஷம் இருக்குது, அதில் தான் அமைதி இருக்குது, அதில் தான் எல்லாமே இருக்குது இல்லைங்களா? பொருளாதாரத்தை சார்ந்து தானே வாழ்க்கையே இருக்குது. அப்போ அந்த பொருளாதாரம் நம்ம நிறைய ஈட்டணும், பணம் பெருகணும். அப்போது பொருளாதாரம் மட்டும்தான் வாழ்க்கையான்னு நீங்கள் கேட்பீங்க, அதுக்கு பதில் சொல்லிடுறேன். பொருளாதாரம் மட்டுமல்ல வாழ்க்கை, நிறைய இருக்குது. அதை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, புரியுதுங்களா? ஆன்மீகம், எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் மனித வாழ்க்கையில், அன்றாட மனித வாழ்க்கையில் அத்தியாவசியமானது பணம், புரியுதுங்களா? பொருளாதாரம் தான் மிக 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 முக்கியமானது. பணம் வருகின்ற வழி எது, புரியுதுங்களா? ரகசியம் என்ன? நானும் என்னென்னமோ நிறைய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன் சார், எனக்கு சரியான தொழிலே அமையலை, எனக்கு சரியான வருமானமே இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். உடனே ஒரு விஷயம் பண்ணுங்க, உங்கள் பேரை மட்டும் ஆய்வு செய்யுங்க, கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பாருங்கள். ஒருவேளை உங்கள் பேரில் ஏதாவது சின்ன நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் உங்கள் வாழ்க்கை போராட்டமாகத்தான் இருக்கும். சார் நான் நிறைய படிச்சிருக்கிறேன், நல்லா இருக்கேன், ஸோ நல்ல திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது. திறமைக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் சம்பந்தமே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. திறமைக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை. திறமைக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, ஆனால் அறிவுக்கும் அதிர்ஷ்டத்திற்கும் சம்பந்தம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்த, புரியுதுங்களா? அப்போது ஒரு மனிதன் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் பொழுது அவன்கிட்ட எல்லாமே இருக்கும். அப்படி பார்த்தோன்னா இன்னைக்கு ரொம்ப பிரமாதமாக திறமைசாலிகள் எல்லாமே பெரிய அளவில் ஜெயிச்சிருக்கணுமே, ஏன் ஜெயிக்கல சொல்லுங்க? இங்கே அறிவும் வேண்டும், திறமையும் வேண்டும், அதிர்ஷ்டமும் வேண்டும். இது மூணுமே இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். சரி, வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டும் வச்சு ஏதாவது பண்ண முடியுமானா கொஞ்ச நாள் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு அவங்க ஸ்டேபிளாக நின்னா நிற்கலாம், இல்லைன்னா அங்கேயும் பிரச்சனை வரும். அப்போது அதிர்ஷ்டம் என்பது அவசியமான ஒன்றாகி விட்டது இந்த உலகத்தில். ஏன்னா காம்படிஷன் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. காம்படிஷன் இருக்கிற உலகம். ஒரு தொழிலை லட்சம் பேர் செய்கிறாங்க, லட்சம் பேரில் ஒரு ஆயிரம் பேர் தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ மிச்சம் இருக்கிறவங்க எல்லாமே ஏனோ தானோன்னு இருக்காங்க. அப்போது அதில் நமக்கு ஒரு லக் இருந்தால் தானே நம்ம அதில் ஜெயிக்க முடியும். அந்த லட்சம் பேருக்கும் டேலண்ட் இல்லைன்னு சொல்கிறீங்களா? எல்லாருக்குமே டேலண்ட் இருக்குங்க. டேலண்ட் இல்லாதவங்க அப்படின்லாம் கிடையாது. எனக்கு தெரியாத போச்சு சார், அப்படி ஆகி போச்சு, இப்படி ஆகி போச்சு, எல்லாமே கிடையாது. திறமைசாலிகள் தான் எல்லாருமே. திறமை இல்லாமல் எல்லாம் ஒருத்தருங்க சார் எனக்கு நிர்வாக திறமை இல்லாத போச்சு சார், அதனால் நான் செய்யலை அப்படிலாம் கிடையாது. கடனை வாங்கி தன்னம்பிக்கையோட ஒரு தொழிலை செஞ்சு அதில் மிகப்பெரிய அள அளவில் வெற்றி அடையிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த பாசிட்டிவ் வைப் நம்மளை எங்கே கொண்டு சேர்க்கும் தான் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை நோக்கிய ஒரு பயணத்தை உருவாக்கும். புரியுதுங்களா? அப்போ நமக்கு அந்த பாசிட்டிவ் வைப் இருக்கணும், வைப்ரேஷன் இருக்கணும். அப்படின்னா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பேரை முதல்ல லக்காக இருக்கான்னு செக் பண்ணுங்க. பேர் லக்காக இருந்தால் அடுத்தது நம்ம கம்பெனி நேம் லக்காக இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். கம்பெனி நேம் லக்காக இருக்கா அப்படின்னா டோட்டலாக நமக்கு பிரச்சனையே கிடையாது, நமக்கு எல்லாமே சிறப்பாக இருக்கும். அப்போது நம்ம என்ன அடுத்தது என்ன ஃபாலோ பண்ணணும்? சூட்சம விதிகளை ஃபாலோ பண்ணணும். நமக்கு எதெல்லாம் கரெக்டாக இருக்கும், எதெல்லாம் எந்தெந்த தொழிலெலாம் நம்ம செய்யலாம், இந்தந்த தொழில் செஞ்சால் நமக்கு சக்ஸஸாக இருக்கும், இந்த தொழில் நமக்கு செட் ஆகாது. அப்புறம் நமக்கு நியூமராலஜி பண்ணும்போதே நம்மளுடைய அதிர்ஷ்ட கையெழுத்து எப்படி இருக்கணுன்றதும் சொல்லி கொடுத்துருவேன். லக்கி டீட்டெயில்ஸ் இதெல்லாம் உங்கள் லக்கி டீட்டெயில்ஸ்னு சொல்லி கொடுத்துருவேன். அப்புறம் நமக்கு எல்லாமே நமக்கு சரியாக இருக்கும். பணம் வரும் ரகசியம் என்ன? பணத்தை ஈர்க்க தெரிஞ்சுக்கணும் பிரபஞ்சம் மூலமாக. அது வரக்கூடிய ரகசியம் நமக்கு தெரியணுமா இல்லையா? பணம் வரும் ரகசியம் உங்களுடைய பிறந்த தேதியின் அடிப்படையில் நான் சொல்ல தயாராக இருக்கிறேன். உங்களுடைய பிறந்த தேதிக்கும் விதி எண்ணுக்கும் சூட்சும எண்ணுக்கும் சரியான விகிதத்தில் ஆய்வு செய்தால் உங்களுடைய பணம் ஈர்க்கும் ரகசியம், புரியுதுங்களா? பணம் வரும் வழிமுறைகளை நாம் சொல்ல முடியும், புரியுதுங்களா? அது மொட்டையாக ஏதோ மேம்போக்கான ஒரு விஷயம் சொல்லி தப்பாயிடக்கூடாதுன்றதுனால தான். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கால் பண்ணுங்கள், நான் சொல்ல தயாராக இருக்கேன். உங்களுடைய பேர் அதிர்ஷ்டமாக இருக்கா, லக்கான பேராக இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் என்னைய. நான் வந்து உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல தயாராக இருக்கிறேன். ஆய்வு செய்து சொல்ல தயாராக இருக்கேன். நல்லபடியாக பண்ணி கொடுக்க தயாராக இருக்கேன். உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மேம்படுத்த முடியும், புரியுதுங்களா? ஏதோ ஜிக்ஜாக்கா ஏதோ யூடியூப்பில் பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இது வாழ்க்கையின் முக்கியமான ஒரு விஷயம். பொருளாதார வளர்ச்சி, வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, புரியுதுங்களா? சீரியஸான ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து இது ஏதோ யூடியூப்பில் ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறேன்னு நினச்சி இது அப்படியே நெக்லெக்ட் பண்ணி விட்றாதீங்க, புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ. இதை நீங்கள் நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் அதை வந்து பார்க்க வைங்க. நிறைய இதை வந்து இந்த இந்த மாதிரி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைஃப்பை மாற்றக்கூடிய ஒரு விஷயங்க. ஒரு நல்ல சயின்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஏதோ ஏனோ தானோன்னு விஷயம் கிடையாது. நம்மளுடைய பேர் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படின்ற உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த நேரம் வேணாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணலாம், நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு நியூமராலஜி மூலம் ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.